உனது நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாய் சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அடிமுடி காணா அண்ணாமலையான் அவனை போயிட்டு நம்ம எதிர்த்து வாதிட்டோமே அப்படின்னு மனம் திருந்தி தவம் புரிஞ்ச இடம் தான் இந்த thiruparankundram.
உள்ளம் உருகுதையா முருகா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
murugan எப்படி இவ்வளவு அழகு அப்படின்னா சுந்தரேசனின் மகன், அதனால் murugan அழகு அப்படிம்பாங்க. அழகுனா murugan, முருகன்னா அழகு.
அழகெல்லாம் முருகனே.
எந்த விஷயம் முடியவே முடியாதோ, ஆகவே ஆகாதோ, நடக்கவே நடக்காதோ, கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் அது நடக்கும்னு எந்த சாத்தியக்கூறுமே இல்லை. அப்ப நம்ம திருமுருகாற்று படையை பாராயணம் பண்றோம் அப்படின்னும் போது சுயம் முருகப்பெருமானோட கடாட்சத்தினாலையும் அருள்னாலையும் நீ நினைக்கிறது நினைக்கிற மாதிரி நடக்கும் அப்படின்றது விதி. முருகனுக்கு அபிஷேகம் அப்படின்னா முதல்ல பிரியமானது என்ன அப்படின்னா பால்.
அதை காண கண் கோடி வேணும் அம்மாடி.
அடிமுடிக்கான அண்ணாமலையான் குன்றின் ரூபமா நிக்கிறது thiruparankundram. முருகப்பெருமான் சிவபிரான பரங்கிரிநாதரா வழிபடக்கூடிய ஸ்தலம் இந்த thiruparankundram.
நம சிவாய ச சிவதராய ச.
யார் ஒருத்தர் திருப்பரங்குன்றத்தை தினம்தோறும் வலம் வந்து வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு உலகத்துல இருக்க அத்துணை இன்பங்களும் கிடைக்கும். பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடந்த இடம். murugar என்ன பண்றாரு, தன் வேலால் மலையை ஊன்றி கங்கையை வர வைக்கிறார். ஆக காசியில கங்கையில குளிச்சா என்ன புண்ணியமோ அதே புண்ணியம் வந்து பாத்தீங்கன்னா thiruparankundram மலை உச்சியில கங்கை வரா, அதுல குளிச்சாலும் அதே புண்ணியம். இப்ப thiruparankundram அப்படின்னா அங்க வெள்ளை மயிலை பார்க்கலாம் அப்படின்னு இல்லைங்களா? அந்த வெள்ளை மயிலுக்கு பின்னாடி என்ன தாத்பரியம் அப்படின்னாமா,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருக்கீங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் முருகனை பத்தி அப்படி பேசணும்னாலே வந்துட்டு ரொம்ப ஜாலியாயிரும், ரொம்ப சந்தோஷமாயிடும் முருகா அப்படின்னாவே. ஸோ முருகன்ல முதல் படை வீடு thiruparankundram. திருப்பரங்குன்றத்துல நிறைய விசேஷங்கள் சொல்றாங்க. திருமணம் ஆகலையா thiruparankundram போங்க, உங்கள் வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்றதுக்கு திருப்பரங்குன்றம் முதல் படை வீட்டுல போய் முருகனை பார்த்துட்டு வந்தா போதும், முருகா அப்படின்னு நீங்க உங்க வாயை திறந்து கூப்பிட்டா போதும், அவர் ஓடி வந்து நிப்பாருன்னு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ thiruparankundram எதற்காக போகணும், அங்க போனா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லுங்க.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி அறுபடை வீடுகள்ல முதலாம் படை வீடா சொல்றது என்ன அப்படின்னா thiruparankundram தாம்மா. இது வந்து பாருங்க, madurai யிலேருந்து தென்மேற்குல ஏறக்குறைய எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. பொதுவா இந்த thiruparankundram அப்படின்னா இந்த பேர் வந்ததுக்கே ஒரு காரணம் இருக்குமா. என்ன அப்படின்னா பரம் அப்படின்னா பரமேஸ்வரன், குன்றம் அப்படின்னா மலை இல்லைங்களா? அடிமுடி காணா அண்ணாமலையான் ஜோதி ரூபமா நின்றது திருவண்ணாமலையில. அதே அடிமுடி காணா அண்ணாமலையான் குன்றின் ரூபமா நிக்கிறது திருப்பரங்குன்றத்துல அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அதே மாதிரி முருகப்பெருமான் சிவபிரான பரங்கிரிநாதரா வழிபடக்கூடிய ஸ்தலம் இந்த thiruparankundram அப்படிம்பாங்க. திருஞான சம்பந்தர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்தலத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. யார் ஒருத்தர் திருப்பரங்குன்றத்தை தினம்தோறும் வலம் வந்து வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு உலகத்துல இருக்க அத்துணை இன்பங்களும் கிடைக்கும். எந்த துன்பமும் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்றது கனவு இல்லையா எல்லாருக்குமே? அதாவது துன்பம் இல்லாம வாழ முடியாது, ஆனா எந்த துன்பமும் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கக்கூடிய கனவு நினைவாகும் அப்படிங்கிறாரு. இது வந்து பூலோகத்துல வாழும்போது இந்த மாதிரி எல்லா சுகபோகங்களையும் பெற்று வாழ்வாங்க. பூலோகம் முடிஞ்சு மேல்லோகம் போகும்போது யமவாதனை அப்படின்றத அடைய மாட்டாங்க, நேரா சிவசாயுஜம் போயிடுவாங்க அப்படின்றாங்க. அதாவது கைலாயத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அது ஒரு பெருமை. இன்னொரு பெருமை என்ன அப்படின்னா thiruparankundram முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடந்த இடம். திருப்பரங்குன்றத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் தேவசேனா, அதாவது தேவேந்திரனின் மகளான பவளக்கொடியான தேவசேனையை கரம் பிடித்த திருத்தலம் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. ஆக நீங்க கேட்டீங்க பார்த்தீங்களா, திருமண தோஷத்துக்கு இது உகந்த ஸ்தலமா இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முருகப்பெருமானுக்கே கல்யாணம் நடந்த இடம் thiruparankundram தான். அதனால அது வந்து பாருங்க நிற நிறைஞ்ச ஒரு பரிகார ஸ்தலமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி பாருங்கம்மா, ஜாதகத்துல நிறைய பேருக்கு இந்த திருமண தோஷம் அப்படின்றது இருக்கு. மாங்கல்ய தோஷம், திருமண தோஷம், இது செவ்வாய் இருக்க பாவம், ஏழாம் பாவத்துல என்ன கிரகம் இருக்கு அதை பொறுத்து அமையிறது தான். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய ஜோதிடர்கள், ஏன் நான் கூட சொல்லுவோம்மா, இந்த மாதிரி ஆஹ் சில ஜாதகம் இருக்கும். அதாவது அவங்களுக்கு கல்யாணமே நடக்காது, கல்யாண பிராப்தமே இருக்காது. அப்படியே திருமணம் நடந்துச்சு அப்படின்னாலும் அவங்களுக்குள்ள முறிவினை அப்படின்றது ஏற்படும், அந்த திருமண பந்தம் நீடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஜாதகம் இருக்கு அப்படின்னா முருகர் கோயில்ல தான் கல்யாணம் பண்ண சொல்லுவோம். ஏன்னா அவங்க நிலைச்சி வாழ்வாங்க. அதுலயும் thiruparankundram முருகர் கோயில்ல கல்யாணம் பண்றது அப்படின்றது ஏதோ ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அவங்க வாழ்வாங்கம்மா. இது நாங்க பார்த்திருக்கோம் நிறைய பேர்கிட்ட, நிறைய பேரோட ஜாதகத்துல, நிறைய பேரோட லைஃப்ல நாங்க பார்த்திருக்கோம். என்ன மாதிரி எத்தனையோ பேர் பார்த்திருப்பாங்க இல்லைங்களா?
ஓகே, அவ்வளவு பவர் இருக்கு thiruparankundram.
அந்த ஆமா, முருகன்னாலே பவர் ஜாஸ்தி தானம்மா.
கண்டிப்பா
முருகன்னாலே அதுவும் வந்து பாருங்க, இப்பெல்லாம் சமீப காலத்துல முருக வழிபாடு அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
அதிகமா இருக்கு.
அதாவது இனி வரும் காலம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா முருக வழிபாடு தான் மேலோங்கும் அப்படின்றது விதி, அது வந்து நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா?
அப்படிப்பட்ட திருப்பரங்குன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதனால இந்த திருக்கல்யாணம், எந்த திருக்கல்யாணம் அங்க நடந்தாலும் அங்க வந்து ஸ்திரமா இருக்கும் அப்படின்னா முருகனோட கல்யாணம் நடந்ததே. அதை வந்து பாருங்க கவிஞர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. திருமுருகன் திருக்கல்யாணம் நடக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மர் விவாக காரியங்களை நடத்தினாராம். பிரம்மன் விவாக காரியங்களை நடத்த சூரியனும் சந்திரனும் நவரத்தின தீபங்களை ஏந்தி நிற்க, அகிலலோக ஐயனாகிய பரமேஸ்வரனும் அகிலலோக அன்னையாகிய அம்பிகையும் பரமானந்தம் எய்தி நிற்க, அவ்வளோ சந்தோஷத்துல பூரிப்புல இருந்தாங்களாம். பரமானந்தம் எய்தி நிற்க பவளக்கொடியான தேவசேனையை தேவேந்திரன் கரம் பிடித்து முருகனுக்கு கொடுக்க, எம் சுவாமி எம் பெருமான் முருகேசன் கதிரேசன் குமரேசன் தேவசேனையை கரம் பிடித்த திருத்தலம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா முருகர் திருமண கோலத்துல காட்சி கொடுக்கிறார். அங்க வந்து பாத்தீங்கன்னா முருகர் வந்து அந்த கோலத்திலே காட்சி கொடுக்கிறார். அதனால அதுவும் ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்றாங்கம்மா. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இப்ப இந்த முருகப்பெருமானை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த திருமணத்துக்கு ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த திருப்பரங்குன்றத்தினோட பெருமைகளை பத்தி சொல்லணும்னா இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு பெருமை அப்படின்றது உண்டு. எதுக்கு அப்படின்னு சொன்னா நக்கீரரும் அங்க வந்து தவம் புரிஞ்சிருக்காரு அப்படிம்பாங்க. நக்கீரர் வந்து பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும், நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, திருவிளையாடல்ல தருமி ஒரு பாட்டு எழுதி கொடுப்பாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பெண்களோட கூந்தலுக்கு இயற்கையா மனம் இருக்கா இல்லையான்னு. அப்ப அந்த தருமி நிறைஞ்ச சிவபக்தன்றதுனால சிவனே சுயம் அந்த பாட்டை எழுதி கொடுத்திருப்பார். இது குறுந்தொகை ரெண்டாம் பாட்டு வரும். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்மி காமம் செப்பாது கண்டதும் மொழியுமோ அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும். அந்த பாட்டை கொண்டு போய் கொடுக்க நக்கீரர் ஆழமா புரிஞ்சுப்பாரு. அந்த பாட்டு மனுஷங்க எழுதுனது கிடையாது, அவ்வளோ ஒரு ஆழமான அர்த்தமும் அழகான தமிழும் மனுஷனுக்கு முடியாது, மனுஷனோட சிந்தனைக்கும் ஞானத்துக்கும் அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு யார் எழுதுனாங்களோ அவங்கள வர சொல்லுவாரு. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா, பாக்குற மக்களுக்கு தெரியும்.
திருவிளையாடல் படத்திலே பார்த்தாச்சு.
ஆமா, திருவிளையாடல் படத்திலேயே பார்த்தாச்சு. அப்ப அவர் வந்து சிவபிரான் போய் நிற்கும் போது அவர் லைட்டா கோபப்பட்டு பார்க்கும்போது நக்கீரன் சொல்லுவாரு, ஐயா நீயே முதலும் முற்றுமாய் ஆகுக, உனது நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாய் சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் அவர் பொற்றாமரை குளத்துல போய் விழுவாரு. அதை உணர்ந்து நக்கீரர், ஐயோ நம்ம எம்பெருமான் அடிமுடி காணா அண்ணாமலையான், அவனை போயிட்டு நம்ம எதிர்த்து வாதிட்டோமே அப்படின்னு மனம் திருந்தி தவம் புரிஞ்ச இடம் தான் இந்த thiruparankundram. ஓகேங்களா? ஆக அதுவும் ஒரு சிறப்பு. ஞானம் வேணும் அப்படின்றவங்களும் thiruparankundram போய் வழிபாடு பண்ண நல்ல புத்திசாலி ஆவாங்க. அதுக்கு அர்த்தம் அது. அது வந்து பாத்தீங்கன்னா அவரு அந்த மாதிரி தவம் புரிஞ்சிட்டு இருக்கும் போது நக்கீரர் என்னாச்சு, திடீர்னு நிறைய ஒரு பறவையினோட சத்தம் கேட்க ஆரம்பிச்சிச்சு. அந்த தவம் கலையுது. தவம் கலைஞ்சோடனே எதிர்க்க பாக்குறாரு, குளத்துல ஒரு மீன் மீன் பாதி உடம்பு மீனாவும் பாதி உடம்பு பறவையாவும் இருக்கு. அது வந்து தண்ணியில நீந்துது, திடீர்னு ரெக்க வச்சு பறக்குது. அதை பார்த்து ஒரு க்ஷணம் அப்படியே லயிச்சு பாக்குறாரு. அப்ப பூ ஒரு பூதம் என்ன பண்ணுது, அந்த நக்கீரரை அலக்க தூக்கிட்டு போயிட்டு வந்து சிறையில அடைச்சிடுது. அங்க சிறையில போய் பார்த்தா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முனிவர்களும் ரிஷிகளும் இருக்கிறாங்க அந்த சிறையில. திருப்பரங்குன்றத்துல அந்த சிறையில அந்த ஸ்தலம் இருக்க இடத்துல ஒரு சிறை, அங்க அவ்வளோ பேர் இருக்காங்க. அப்ப அது யாரு, எதனால அந்த சிறையில அடைக்குது அப்படின்னா, அந்த பூதம் நிறைஞ்ச சிவபக்தர். யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்ற நிஷ்டையில உட்கார்றாங்க, தவத்துல உட்கார்றாங்க. ஆனா என் சிவன், என் எம்பெருமான் சிவன் மேல நீ அதீத ஈடுபாடு இல்லாம உன் தவம் கலையப்படுற, அப்ப நான் வந்து அதை பெருத்த குற்றம் அப்படின்னு கொண்டு போய் அதை அடைச்சிடுது. அங்க போய் பார்த்தா இவ்வளோ பேர் இருக்காங்க. அப்ப நக்கீரர் யோசிக்கிறாரு, இவ்வளோ பேரையும் நம்ம காப்பாத்தணும், எந்த பெருமானை கூப்பிட்டா நம்ம காப்பாத்தலாம். ஈசனை கூப்பிட முடியாது, ஈசன் நிஷ்டையில இருப்பாரு எப்பயுமே. அப்ப ஈசனை தொந்தரவு பண்ண முடியாது. பெருமாளை கூப்பிடலாமா? வேண்டாம். யாரை கூப்பிட்டா சட்டுன்னு வருவாரு, பட்டுன்னு வேலையை முடிப்பாரு அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்ப அவருக்கு ஞாபகம் வருது முருகப்பெருமான். ஆக அங்க திருமுருகாற்றுப்படையை அவர் பாடுறார். திருமுருகாற்றுப்படையை பாடுறதுனால murugan சுயம் காட்சி கொடுக்கிறாரு. காட்சி கொடுத்து தம் வேலால் அந்த பூதத்தை சம்ஹாரம் பண்ணி அந்த ஆயிரம் பேரையும், அதாவது நக்கீரரையும் சேர்த்து விடுவிக்கிறார். விடுவிச்ச பின்னாடி நக்கீரர் என்ன கேட்கிறாரு, பூதம் என்ன தீண்டிடுச்சு, அதனால நான் வந்து தோஷம் எனக்கு தீட்டாயிடுச்சு, நான் பெரிய பாவம் செஞ்சவனா ஆயிட்டேன், என் பாவத்தை தொலைக்கணும், அதனால கங்கையில நான் குளிக்கணும் அப்படிங்கிறாரு முருகப்பெருமான் கிட்ட.
தோஷம். ஆ
முருகர் என்ன பண்றாரு, தன் வேலால் மலையை ஊன்றி கங்கையை வர வைக்கிறார். ஆக காசியில கங்கையில குளிச்சா என்ன புண்ணியமோ அதே புண்ணியம் வந்து பாத்தீங்கன்னா thiruparankundram மலை உச்சியில கங்கை வரா, அதுல குளிச்சாலும் அதே புண்ணியம். இது மக்களுக்கு ஒரு புது கருத்தா இருக்கும் இல்லைங்களா? ஆக இது ஒண்ணு பண்ணணும். அதே மாதிரி திருமுருகாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படையினோட பெருமையை இங்க நம்ம உணர்த்தணும். எப்படி அப்படின்னா, எந்த விஷயம் முடியவே முடியாதோ, ஆகவே ஆகாதோ, நடக்கவே நடக்காதோ, கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் அது நடக்கும்னு எந்த சாத்தியக்கூறுமே இல்லை. அப்ப நம்ம திருமுருகாற்றுப்படையை பாராயணம் பண்றோம் அப்படின்னும் போது சுயம் முருகப்பெருமானோட கடாட்சத்தினாலையும் அருள்னாலையும் நீ நினைக்கிறது நினைக்கிற மாதிரி நடக்கும் அப்படின்றது விதி. இது நான் சொல்லல, நக்கீரரே சொல்லியிருக்கார், சரிங்களா? இது அந்த ஸ்தலத்துல வந்ததுனால அந்த ஸ்தலத்துக்கு ஒரு பெருமை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க நவ வீரர்கள் அப்படின்னு தனி சன்னதி இருக்கு. ஆஹ் இந்த நவ வீரர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா அதுக்குள்ள நம்ம ஒரு வரலாறுக்கு போகணும். நவ வீரர்கள் யாரு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், முருகப்பெருமான் சுக்கிலமும் சுரோனிதமும் இணைந்த ஒரு பிறப்பு இல்லை. அவன் வந்து பாத்தீங்கன்னா ஈசனோட நெற்றிக்கண் நெற்றி ஜுவாலையில இருந்து வந்தவன். அப்ப ஈசனோட நெற்றி ஜுவாலையில இருந்து அந்த லை கொஞ்சமா ஈசன் நெற்றிக்கண்ணை திறக்கிறாரு, அந்த ஜுவாலை வந்து வருது, நெருப்பு பொறிகள் வருது. அப்ப அருகே இருந்த பார்வதி தெரிச்சு ஓடுற, அந்த வெப்பம் தாங்க முடியாம தெரிச்சு ஓடும் போது அவ காலில் சலங்கை போட்டிருக்கா. அந்த சலங்கை தெரிக்குது, தெரிச்சு அதுல நவரத்தின பரல்கள் போட்டிருக்கா, ஒன்பது ரத்தினமான பவல் பரல்கள் அவ போட்டிருக்கா. தெரிச்சு ஓடும்போது அதுல இருந்த நவரத்தினங்கள் சிதறுது. சிதறி அந்த நவரத்தினங்களும் ஒன்பது கன்னிகைகளா மாறுது, ஒரு அழகான இளங்கன்னிகைகளா மாறுது. அந்த கன்னிகைகளை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்பயும் நம்ம வழிபாடு பண்றது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நவசக்தி நவகாளி அப்படின்னு வழிபாடு பண்ணுவாங்க. அந்த நவ சக்திகளா வராங்க, நவகாளிகளா வராங்க. அந்த பொண்ணுங்க ஜனிச்ச உடனே பார்த்தது யாரு அப்படின்னா சுந்தரேசன், ஈசனை தான் பாக்குறாங்க. murugan எப்படி இவ்வளவு அழகு அப்படின்னா சுந்தரேசனின் மகன், அதனால் murugan அழகு அப்படிம்பாங்க. அழகுனா murugan, முருகன்னா அழகு அப்படிம்பாங்க. அது எதனால அப்படின்னா ஈசன் அவ்வளோ அழகா, அதனால இந்த குழந்தையும் அவ்வளோ அழகு அழகு அப்படிம்பாங்க.
அவ்வளவு அழகு. ஆ.
அப்ப அந்த பொண்ணுங்க என்ன பண்ணுது, அந்த கன்னிகைகள் ஈசனை பாக்குது. ஈசனை பார்த்த மாத்திரத்துல காதல் கொள்றாங்க, காதல் வயப்படுறாங்க.
யாரு அந்த அந்த ஆறு கன்னிகளும் ஒன்பது கன்னிகளும்.
ஒன்பது கன்னிகைகளும் நவ கன்னிகைகளும் ஈசனை பார்த்த மாத்திரத்துல காதல் கொண்டு உடனே கர்ப்பமாகிறார்கள்.
ஓ ஓகே.
அந்த பார்த்த மாத்திரத்திலே கர்ப்பம் தரிக்கிறாங்க. இதை பார்த்த பார்வதி தேவிக்கு பயங்கர கோபம் வருது. கோவம் வந்து என்ன சொல்றா, என்னுடைய மணாளனை நீங்க எப்படி வந்து காதல் வயப்படலாம் அப்படின்னு அவங்களுக்கு சாபம் விட்டுடுறா. அதாவது இந்த கர்ப்பம் குழந்தை பேர் வரைக்கும் போகவே போகாது, எப்பயுமே நீங்க நிறைஞ்ச நிறமாத கர்ப்பிணியாவே இருப்பீங்க அப்படின்னு சாபம் விட்டுடுறா. சாபம் விட்டுட்டு அவ கோச்சிட்டு உட்காந்துடுறா. அப்ப பரமேஸ்வரன் என்ன சொல்றாரு, நிறைய பேர் சமாதானப்படுத்துறாங்க, அம்பிகை சமாதானம் ஆகல. அப்ப பரமேஸ்வரன் என்ன சொல்றாரு, நம்ம குழந்தை வரப்போகுது, நம்ம குழந்தை இப்ப இந்த நெற்றிக்கண்ல இருந்து ஒரு குழந்தை வரப்போகுது இல்லையா, ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தைக்கு துணையா இந்த ஒன்பது கன்னிகைகளுக்கும் ஒன்பது புத்திரர்கள் பிறப்பாங்க, அவங்க துணையா இருப்பாங்க அப்படின்னு அம்பிகைக்கு புரிய வைப்பாரு. புரிய வச்ச அந்த க்ஷணமே அம்பிகை வந்து பாத்தீங்கன்னா அவளோட கோவத்தை எல்லாத்தையும் திறந்துட்டு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறக்கட்டும் அப்படின்னு அந்த சாபத்தை திருப்பி வாங்கிப்பான். பொதுவா யார் சாபம் விட்டாலும் திருப்பி வாங்க முடியாது. ஆனா அம்பிகைக்கு மட்டும் அப்படி ஒரு இது உண்டு. ஆமா, அவ என்ன சாபம் விட்டாலும் அவ திரும்பி வைப்பா, அவ என்ன வேணா பண்ணலாம், அந்த மாதிரி அவளுக்கு ஒரு பவர் உண்டு. ஆக அவ என்ன பண்ணிருக்கா, அந்த சாபத்தை திருப்ப பெறா. அதுக்கப்புறம் அந்த ஒன்பது கன்னிகைகளுக்கும் பிறந்த குழந்தைங்க தான் இந்த ஒன்பது புத்திரர்கள். இவங்கள தான் நவ வீரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வீரபாகு, வீரகேசரி, வீர மகேந்திரன், வீர வீரதீரன், வீரசூரன், அதுக்கப்புறம் வந்து பாருங்க வீர மகேஸ்வரன், ஆஹ் வீர ரணகர்த்தன், வீர ராட்சதன், வீரசீரன் அப்படின்ற ஒன்பது பேரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நவ வீரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்பது பேர்ல ஒன்பது பேருமே வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் மேல அதீத பிரியம். அதுலயும் முக்கியமா வீரபாகு அவர் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானோட நிழலாட்டமே இருப்பாரு, கூடையே இருப்பாரும்பாங்க.
கூடயே இருப்பாரு. ஆ.
tiruchendur வரலாறுலயும் வீரபாகுனோட கை வந்து ரொம்ப பெருசு.
வீரபாகு. ம்.
ஏன்னா சூரபத்மன் கிட்ட சொல்லுவாங்க, கடைசியா பேச்சுவார்த்தை நடத்தும் போது வீரபாகு தான் அனுப்புவாங்க. நீ போய் பிரம்மர் சொல்லுவாரு, வீரமகேந்திரபுரி நெருங்கிடுவாங்க. நெருங்கும் போது murugan நீ வீரமகேந்திரபுரிக்கு வரக்கூடாது, ஏன்னா அந்த மண் உன் காலடி படுறதுக்கு ஏத்த மண் இல்ல, அப்ப நீ என்ன பண்ணி இங்கே இரு, நாங்க வந்து ஒருத்தவங்களை தூது அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரபாகு தான் தூது அனுப்புவாங்க சூரபத்மன் கிட்ட பேசுறதுக்கு. சூரபத்மன் கிட்ட எவ்வளோ சொல்லியும் வீரபாகு போய் சொல்லுவான் வேண்டாம் அப்படின்னு எவ்வளோ சொல்லி அவன் கேட்க மாட்டான். அப்புறம் வீரபாகு நேரா முருகப்பெருமான் கிட்ட வந்து சொல்லுவான், அண்ணா முதலையும் மூர்கனும் கொண்டதை விடாது, அவன் யாருக்கும் அடங்க மாட்டான், உன் வேலுக்கு மட்டும்தான் அடங்குவான் அப்படின்னு சொல்லுவான். ஆக அந்த வீரபாகுனோட ஒரு பாசம் murugan மேல அலாதி அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு பெரிய கதை, அதை இன்னொரு பதிவுல நம்ம பார்க்கலாம். ஆக இந்த ஒன்பது நவ வீரர்களோட சன்னதி அங்க இருக்குமா. அந்த நவ வீரர்களுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இப்ப நிறைய பேர் நம்ம குழந்தைங்க பார்ப்போம், குழந்தைங்க வந்து பாருங்க தைரியமே இல்லாம இருக்கும், கோழத்தனமா இருக்கும், அந்த இன்டெலிஜென்ஸ் இல்லாம இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களானா இருக்கட்டும், ஆஹ் சுய ஜாதகத்துல சந்திரன் சரியில்லை, சந்திரன் நல்லா இல்லாத பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மென்டலி சப்நார்மலா இருக்கு. அதே மாதிரி பாருங்க மென்டலி வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தனிச்சு செயல்படக்கூடிய நிலைமையில இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மன ரீதியான பாதிப்பு, முக்கியமா கோழத்தனம், தைரியமின்மை, இதுக்கெல்லாம் அந்த நவர் வீரர்களை வழிபாடு பண்றோம் அப்படின் போது அந்த குழந்தைங்களுக்கு மேன்மை கிடைக்குது. இதுவும் மக்களோட நம்பிக்கை, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்ப thiruparankundram அப்படின்னா அங்க வெள்ளை மயிலை பார்க்கலாம் அப்படின்னு இல்லைங்களா? அந்த வெள்ளை மயிலுக்கு பின்னாடி என்ன தாத்பரியம் அப்படின்னாமா, முருகப்பெருமானை வந்து பாத்தீங்கன்னா ரிஷிகளும் முனிவர்களும் தேவர்களும் கந்தர்வர்களும் கந்தர்வர்களும் வானத்தில் இருக்கும் வானவாசிகளும் முருகப்பெருமானை இங்க வந்து வழிபாடு பண்றது அப்படின்றது வெள்ளை மயில் கோலம் கொண்டுதான் வந்து வழிபாடு பண்றாங்க.
ஓ, தேவர்கள்லாம் வந்து வெள்ளை மயில்ல இறங்கி
வெள்ளை மயில் சாமானிய மனுஷங்க இல்ல, அவங்க மனுஷங்களுக்கு அப்பாற்பட்ட சக்திகள், அவங்க வெள்ளை மயில் ரூபம் கொண்டுதான் வழிபாடு பண்றாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம்.
ஓகே ஓகே ம் ம்
ஆக அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வழிபாடு பண்ண போகக்கூடிய கால காலகட்டத்துல அந்த வெள்ளை மயிலை நம்ம தரிசனம் பண்றோம் அப்படின்னாலே நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இத்தனை விஷயம் இருக்குமா இந்த thiruparankundram முருகப்பெருமானுக்கு.
thiruparankundram.
அதுக்கும் மேல நீங்க கேட்ட மாதிரி புத்திர தோஷம், புத்திர பாக்கியம் இல்லாம இருக்குது, ஜாதகங்கள் அப்படி இருக்குதாம்மா இருக்கு அந்த மாதிரி.
ம் சரி, இந்த திருவண்ணாமலை கிரிவலம் போற மாதிரி திருப்பரங்குன்றத்துலயும் கிரிவலம் போவாங்க.
ஆமா, அது வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காருல்ல, யார் ஒருத்தர் இந்த மலையை கிரிவலம் வந்து வழிபாடு பண்றாங்களோ அவங்க உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களும் போகங்களும் கிடைக்க பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு.
அது அது எதுக்காக பண்றாங்க?
இப்ப மனுஷங்க எங்களை மாதிரி சாமானிய மனுஷங்கள் சொன்னாலே மக்கள் நம்புறாங்க, திருஞான சம்பந்தரே சொல்லியிருக்காரு, அப்ப செய்ய மாட்டாங்களா? அந்த மாதிரி ஒரு வழிபாடு. அம்மா முருகஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு தங்குறது, ஆஹ் இந்த முக்கியமான விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, மாதப்பிறப்பு, ஏகாதசி, கிருத்திகை, சஷ்டி, இந்த மாதிரி விஷயங்கள் முக்கியமான நாட்கள்ல நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்யறோம் அப்படின்னாலும்மா அதனோட பலன் வந்து பன்மடங்கா பெருகும். திருஞான சம்பந்தரே சொல்லியிருக்காரு, அதனால அங்க அந்த மாதிரி சுத்தி கிரிவலம் வர ஒரு இதுவும் இருக்கதா செய்யுது, வழக்கமும் இருக்கதாம்மா செய்யுது. அதனால நிறைய மக்கள் பலன் அடைகிறாங்கம்மா.
ஓகே, ஸோ திருப்பரங்குன்றத்துல இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா பாலாபிஷேகம். முருகனை பார்க்க போகும்போது பாலில் அவருக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சிருக்காங்க. ஸோ ப palani யில் எப்படி சொல்லுவாங்க, பஞ்சாமிரதம் கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் thiruparankundram முதல் படை வீடுல பார்த்தா பால் தான் கொண்டு போய் சொல்றாங்க. என்ன காரணம், ஏன்?
இல்லம்மா, அது வந்து எதுக்கு அப்படின்னா முருகனுக்கு அபிஷேகம் அப்படின்னா முதல்ல பிரியமானது என்ன அப்படின்னா பால், அடுத்து அவருக்கு பஞ்சாமிர்தம், அதுக்கப்புறம் வெறும் நீர். அதனால ஒவ்வொரு ஸ்தலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அபிஷேகம் ரொம்ப சிறந்ததா கருதப்படுது. அந்த மாதிரி திருப்பரங்குன்றத்துல பால் அபிஷேகம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட நம்மளோட எண்ணம் எதுவா இருந்தாலும் ஈடேறக்கூடியது அப்படின்னா சில விதமான அபிஷேகங்கள் சொல்றது உண்டு. ஈசன்னா நிறைய அபிஷேகம் சொல்லுவாங்க, ஏன்னா அபிஷேக பிரியம் அப்படின்றதுனால. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலும் பஞ்சாமிர்தமும் பிரதானமா கருதப்படுது.
ஓகே, ஸோ திருப்பரங்குன்றத்தோட சிறப்பை இவ்வளோ ஷார்ட்டாக ரொம்ப தெளிவாக அழகாக சொன்னீங்க. மக்களுக்கு இந்த காணொலி மூலமாக நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறையா விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.